அனைவருக்கும் வணக்கம். இந்த உலகில் நாம் திரும்புகிற திசைகளிலே எல்லாம் ஏமாற்றுக்காரர்கள் பல்கி பெருகியிருக்கிறார்கள். எங்கு பார்த்தாலும் ஏமாற்று வேலை செய்கிறார்கள், தவறு செய்கிறார்கள் என்று புலம்பாதவர்கள் இல்லை. ஆனால் ஏமாற்றுக்காரர்கள் ஏமாற்றுவதற்கு எது காரணம்? நாம் தான் காரணம். என்னை ஏமாற்று என்று நாம் தாம் அவர்களிடம் வலியச் சென்று நிற்கிறோம். குற்றங்களை எல்லாம் செய்வதற்கு நாம் தூண்டுகோலாகவே இருக்கிறோம். ஒரு அலுவலகத்திலே ஒரு காரியம் ஆக வேண்டியிருக்கிறது. அதற்கு சில நாட்கள் பிடிக்கும் என்கிற நிலை. நம்முடைய அவசரம் காரணமாக உடனடியாக அந்த காரியத்தை நடத்தி கொள்ள வேண்டும் என்பதற்காக கையூட்டு கொடுத்தாவது காரியத்தை விரைவாக சாதித்துக் கொள்ள வேண்டும் என்று நாம் தான் கருதுகிறோம். நம்முடைய அவசரத்தை பயன்படுத்தி கொண்ட அவர்கள் தவறான வழியிலே நம்மிடமிருந்து பணத்தை பெற்றுக்கொண்டு வேலை செய்து கொடுக்கிறார்கள். இது கால ஓட்டத்திலே இயல்பாக நியாயமாக நடப்பவர்களும் கூட கையூட்டு கொடுக்காமல் காரியம் சாதிக்க முடியாது என்கிற நிலை எல்லா இடங்களிலும் இருக்கிறது. ஆலயங்களுக்கு வழிபாடுகளுக்கு செல்லுகிறோம். அங்கேயும் நமக்கு பொறுமை இல்லை. விரைவாக தரிசனம் செய்ய வேண்டும் என்று அதிக கட்டணம் கொடுத்து கூட உடனடியாக சென்று தரிசனம் செய்ய செல்லுகிறோம். பொது தரிசனத்திற்காக வரிசையிலே காத்திருக்கக்கூடிய கூட்டம் வியர்த்து மயங்கி தாகம் எடுத்து வேதனையுற்று நிற்கும் போது வசதி படைத்தவர்கள் சர்வசாதாரணமாக பணம் கொடுத்து விரைவாக சென்று தரிசனம் செய்து வந்து விடுவதையும் வழக்கமாக கொண்டிருக்கிறார்கள். காலப்போக்கிலே பலரும் நாம் காத்திருக்க வேண்டாம், இத்தனை நேரம் காத்திருப்பதை காட்டிலும் பணம் பணம் கொடுத்தால் தேவலை என்று கருதி பணம் கொடுத்து செல்லும் நிலை ஏற்பட்டுவிட்டது. ஆலய வழிபாட்டிலும் குறுக்கு வழியை நாட வேண்டிய நிலைக்கு மனிதன் தள்ளப்பட்டு விட்டான். இது பக்தியை குறிக்கிறதா அல்லது தன்னிடமிருக்கும் பணத்தின் பகட்டை குறிக்கிறதா? இதை காரணமாக காட்டி சில ஆலயங்களிலே புரோக்கர்கள் இருக்கிறார்கள். விரைவாக உங்களை எல்லா வகையான தரிசனம் செய்ய வைக்கிறேன், எனக்கு அங்கே அர்ச்சகரை தெரியும் என்று சொல்லி கணிசமான தொகையை வசூலித்து விடுவது உண்டு. குறிப்பாக வெளி மாநிலங்கள், வெளிநாடுகளிலே இருந்து வருபவரிடம் இப்படிப்பட்ட வசூல் செய்யப்படுவதை பார்க்க முடிகிறது. நம்மை சந்தித்த ஒரு வெளிநாட்டு யாத்திரிகர் இதுபோல இங்கே பணம் வசூல் செய்யப்பட்டதாக சொல்லி வேதனையுற்றார். அவர் தமிழர் என்பதால் இதை புரிந்து கொண்டார். அவர்களை கௌரவப்படுத்தும் விதமாக ஒரு மாலையை கழுத்திலே போட்டு பலியாட்டை அழைத்துச் செல்வதைப் போல ஆலய பிரகாரம் முழுவதும் சுற்றி அழைத்துச் சென்று அவர்களுக்கு ஏதேதோ விடயங்களை சொல்லுவதாக பாசாங்கு செய்து பணம் பறிக்கக்கூடிய கூட்டம் இருக்கிறது. ஜோதிடத்திலே மிகப்பெரிய திருட்டு இருக்கிறது. பரிகாரம் என்கிற ஒன்றை சொல்லி பணம் பார்க்கக்கூடிய புரட்டு ஜோதிடர்கள் பல்கி பெருகி இருக்கிறார்கள். என்னுடைய வாழ்க்கை அனுபவத்திலே நான் மிகவும் வேதனையுற்ற நாட்களும் உண்டு. எனக்கு ஜோதிடத்தை கற்றுக் கொடுத்த குரு கோடி கொடுத்தாலும் சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு ஜோதிடம் பார்க்காதே என்று. ஆனால் இன்றைக்கு இரவு பத்து மணி வரையிலும் ஜோதிடம் பார்த்து பலன் சொல்பவர்கள் இருக்கிறார்கள். மிகவும் வேடிக்கையான சில விடயங்களும் நடக்கின்றன. எதற்கும் ஒரு முகராசி வேண்டும் என்று சொல்லுவார்கள். அந்த ஒன்றை மாத்திரம் வைத்துக் கொண்டு ஜோதிடத்தை பற்றிய அடிப்படை புரிதல் கூட இல்லாதவர்களும் கூட சம்பாதித்து விடுகிறார்கள். ஒரு சமயம் என்னிடத்திலே ஜோதிட பலன் கேட்பதற்காக ஒரு குடும்பத்தார் வந்திருந்தார்கள். அவர்கள் கொண்டு வந்த ஜாதக புத்தகத்தில் நேரத்தை குறித்து கொண்டு என்னுடைய கணினியிலே ஜாதகத்தை கணித்து பார்த்தபோது ஜாதகம் தவறாக கணிக்கப்பட்டிருந்ததை அறிந்தேன். இந்த ஜாதகம் தவறாக இருக்கிறது, கொடுக்கப்பட்ட நேரத்திற்கும் கணித்திருக்கும் ஜாதகத்திற்கும் சம்பந்தம் இல்லை என்று சொன்ன உடனே அந்த குடும்பத்திலே வயதிலே மூத்த பெரியவராக வந்திருந்த ஒருவர் அசாத்திய கோபத்திற்கு ஆளானார். அது எப்படி நீங்கள் சொல்ல போயிற்று? அது சரியான ஜாதகம்தான். இதுவரை பார்த்த எல்லோரும் இதுவரையிலும் எதுவுமே சொல்லவில்லை. அது எப்படி நீங்கள் அதை தவறு என்று சொல்ல போயிற்று என்று கேட்டார். ஐயா, இதற்கு முன்பு பார்த்தவர்கள் நீங்கள் கொடுத்த ஜாதக கட்டத்தை வைத்து ஏதோ பலனை சொல்லி இருப்பார்கள். ஜாதகம் சரியாக இருக்கிறதா என்பதை அவர்கள் பரிசோதித்து பார்ப்பதில்லை. ஆனால் நாங்கள் கணினியிலே பார்க்கிற காரணத்தால் கொடுக்கப்பட்ட தேதி நேரத்திற்கான ஜாதகத்தை பார்க்கும் போது நீங்கள் கொண்டு வந்திருக்கும் ஜாதகத்திற்கு பொருந்தி போகாமல் இருப்பதை பார்க்க முடிகிறது என்று சொன்னேன்.
இங்கே சொல்லக்கூடாது, ஜாதியை பற்றி பேசுவதாக எண்ணிவிடக்கூடும். இருந்தாலும் அந்த பெரியவர் சொன்ன வார்த்தையை அப்படியே இங்கே சொல்ல வேண்டியது அவசியமாகிறது. வயதிலே என்னை விட மூத்த பெரியவர். தம்பி, நான் சொல்றேன்னு தப்பா நினைக்காதப்பா, அவர் எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா, எங்க ஊர்லயே பெரிய ஐயர் அவரு. அந்த ஐயர் கணிச்ச ஜாதகத்தையே நீ தப்புன்னு சொல்றியா? எவ்வளவு கொள்ள கூட்டம் வருது தெரியுமா, கார் வண்டியை போட்டுக்கிட்டு காத்து கிடக்குறான் வந்து, என்னமோ நீ பெரிய ஆள் மாதிரி சொல்ற, ஜோசியத்தில் நீ பெரிய ஆளா இருக்கலாம், அது ஐயர் கணிச்ச ஜாதகம், அதை போய் நீ தப்புன்னு சொல்ற. இந்த மாதிரியான வசனத்தோடு என்னிடம் பேசினார். நான் பொறுமையாக அந்த ஜாதக புத்தகத்தின் ஒரு பக்கத்திலே இந்த இந்த காரணங்களால் இந்த ஜாதகம் தவறு என்பதை எழுதி என்னுடைய முத்திரையை போட்டு கையெழுத்திட்டு என்னுடைய கைபேசி எண்ணையும் குறித்து அவரிடத்திலே கொடுத்து, உங்களிடம் சண்டையிட நான் விரும்பவில்லை, இப்பொழுது எந்த ஜாதகம் தவறு என்பதை நான் குறித்து கொடுத்திருக்கிறேன், இதை கொண்டு போய் நீங்கள் உங்களுக்கு விரும்பிய எந்த ஜோதிடர் வேண்டுமானாலும் கொடுத்து இதை பரிசோதித்து பாருங்கள். நான் சொன்னது தவறு, இந்த ஜாதகம் சரி என்று எவராவது சொன்னால் என்னிடம் வாருங்கள், அதற்கு பிறகு இனிமேல் நான் ஜாதகம் பார்ப்பதில்லை என்று எழுதி கொடுக்கிறேன் என்று சொல்லி அவரிடம் கொடுத்து அவரை அனுப்பி வைத்து விட்டேன். சென்ற மறுநாள் திரும்பி வந்தார். தம்பி, என்னை மன்னித்துக்கொள், நீ கொடுத்த இந்த குறிப்பை கொண்டு பலரிடம் சென்று கேட்டேன், எல்லோருமே இந்த ஜாதகம் தவறு என்று சொன்னார்கள். இதற்கு முன்பு இந்த ஜாதகத்தை பார்த்து பலன் சொன்னவர்களும் கூட இது தவறு என்று சொன்னார்கள். ஏனையா நீங்களே ஏற்கனவே பார்த்திருக்கிறீர்கள், தவறு என்று சொல்லவில்லையே என்று கேட்டதற்கு, வேலை வெட்டி இல்லாதவர் யாராவது இதை பரிசோதித்து பார்ப்பார்கள், நீங்கள் பார்த்து இதை தவறு என்று கண்டுபிடித்த ஜோதிடர் வேலை வெட்டி இல்லாமல் இருந்திருப்பார், அவர் சொல்லியிருப்பார், எங்களுக்கு இதையெல்லாம் பார்த்து கொண்டிருக்க நேரம் கிடையாது, நீங்கள் சரியான ஜாதகத்தை கொண்டு வந்திருந்தால் நாங்கள் பலனை சொல்லுவோம் என்று சொல்லி அனுப்பிவிட்டதாக சொன்னார். இதற்கெல்லாம் முத்தாய்ப்பாக இந்த ஜாதகத்தை எழுதி கொடுத்தவரிடம் கொண்டு போய் காண்பித்து கேட்டதற்கு அவர் பதிலேதும் சொல்லாமல், இப்போது அவசர வேலையாக இருக்கிறேன், சில நாள் கழித்து வாருங்கள் பார்க்கலாம் என்று சொல்லி அனுப்பிவிட்டதாகவும் தகவலை சொன்னார். உண்மையை சொல்வதென்றால் நேர்மையாக இருக்கக்கூடிய ஜோதிடர்கள் இருக்கிறார்கள். அவர்களை இந்த மனிதர்கள் கடுகளவும் மதிப்பதில்லை. ஏதோ போகிற போக்கிலே எதையோ ஒன்றை சொல்லி பரிகாரங்களை சொல்லி அனுப்பக்கூடியவர்களை இவர்கள் பாராட்டுகிறார்கள். திருமணம் நடக்கவில்லையா, அதற்கு ஒரு பரிகாரம். குழந்தை பிறப்பு தாமதமா, அதற்கு ஒரு பரிகாரம். நோய் பிரச்சனையா, அதற்கு ஒரு பரிகாரம். வருவாய் குறைவா, அதற்கு ஒரு பரிகாரம்.
குடும்பத்திலே சச்சரவா, அதற்கு ஒரு பரிகாரம். கணவன் மனைவி பிரிவா, அதற்கு ஒரு பரிகாரம். காதல் கைகூட வேண்டுமா, அதற்கு ஒரு பரிகாரம். இப்படி பரிகாரம் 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 என்று ஜோதிடர்கள் சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய புரட்டுக்கள் ஏராளம். உண்மையிலேயே இந்த பரிகாரம் என்பதை பற்றி சகோதர சகோதரிகள் புரிந்து கொண்டால் இப்படிப்பட்டவர்களை நம்ப மாட்டீர்கள். உதாரணத்திற்கு ஒன்றை சொல்லுகிறேன். ஒருவருடைய ஜாதகத்திலே ஏழாம் பாவகம் பாதிக்கப்பட்டு அந்த பாகவத்திற்குரிய கிரகம் கெட்டு போயிருக்கும் போது திருமணம் தாமதமாகும் அல்லது திருமணம் இருக்காது என்பதான ஒரு பலன் இருக்கிறது. இதற்கு கல்லால் செய்யப்பட்ட ஆலயங்களிலே சென்று அபிடேகங்கள் செய்த பிறகு கிரகதோஷம் மாறிவிடும், திருமணம் ஆகும் என்பதை எப்படி ஏற்றுக்கொள்வீர்கள்? ஏழாம் இடத்திலே இருந்த கெட்ட கிரகங்கள் பரிகாரம் செய்த பிறகு அங்கிருந்து நீங்கி சென்று விடுமா? இதை பற்றி எவருமே சிந்திப்பதில்லை. நூறு பேருக்கு சொன்ன பலனிலே நால்வருக்கு இது நடந்திருக்கக்கூடும். இது குருவி பறக்கவும் துப்பாக்கி குண்டு பறக்கவும் சரியாக இருந்தது என்பதை போல வெகு சிலருக்கு அது நடந்திருக்கும். அந்த சிலருக்கு நடந்ததை வைத்து நான்கு பேருக்கு நடந்ததை நானூறு பேருக்கு பரப்பி விடுவார்கள். பரிகாரம் என்பது ஜோதிடத்தில் இல்லை. பரிகாரங்கள் செய்தாலும் செய்யாவிட்டாலும், ஆலய வழிபாடு செய்தாலும் செய்யாவிட்டாலும் உங்களுடைய கிரகம் இப்படி நடக்க வேண்டியது நடந்தே தீரும் என்பதுதான் உண்மையான ஜோதிடத்தை கற்றவர்கள் சொல்லக்கூடிய வாக்கு. ஜோதிடம் என்பதிலே மிகவும் மோசமான காரியங்களை பலர் செய்கிறார்கள். உங்கள் ஜாதக நோட்டு புத்தகத்தை எடுத்து பாருங்கள். அதன் உள்ளே கிறுக்கலாக சில எழுத்துக்களை, எண்களை எழுதி வைத்திருப்பார்கள். இவற்றுக்கெல்லாம் துருவ கணிதம் என்று பெயர். உங்கள் குடும்பத்திலே ஜாதகர் உடன் பிறந்த ஆண்கள் எத்தனை, பெண்கள் எத்தனை, தகப்பனோடு பிறந்தவர்கள் எத்தனை பேர், தாயுடன் பிறந்தவர்கள் எத்தனை பேர், அதில் ஆண் எத்தனை, பெண் எத்தனை, தாத்தா பாட்டி இருக்கிறார்களா, பூர்வீக சொத்து இருக்கிறதா, இவர் என்ன கல்வி கற்றிருக்கிறார், இவருக்கு திருமணம் ஆகிவிட்டதா, ஒரு திருமணமா இரு திருமணமா, இப்படிப்பட்ட விடயங்களை எல்லாம் பலன்களை சொல்லும் போது விசாரித்து கேட்டுக்கொண்டு அவற்றை குறுக்கெழுத்துக்களாக சுருக்கெழுத்துக்களாக ஜாதக புத்தகங்களிலே எழுதி வைத்து விடுவார்கள். அடுத்தடுத்து இந்த ஜாதகத்தை பார்க்கக்கூடிய ஜோதிடர்கள் இந்த குறிப்புகளை பார்த்து இப்படி இருக்கிறதா உங்கள் வீட்டில் என்று கேட்பார். அடடா, ஜோதிடர் சரியாக சொல்லிவிட்டாரே என்று அவரை சிலாகிப்பார்கள். அவ்வளவுதான், தீர்ந்தது வேலை. அதன் பிறகு என்ன, அதிகபட்சம் போனால் ஏதாவது ஒரு பிரச்சனையை சொல்லி வந்திருப்பார்கள். ஒரு ஆலயத்தை சொல்லி அங்கே சென்று விளக்கு போடும்படி சொல்லிவிட்டால் தீர்ந்தது கதை. இவ்வளவுதான் இன்றைய ஜோதிடர்கள் செய்யக்கூடிய காரியம். நேர்மையாக இருப்பதை ஜோதிடர்கள் விரும்புவதில்லை. தவிரவும் ஜோதிடர்கள் நேர்மையாக இருப்பதற்கு இவர்கள் விடுவதும் இல்லை.
ஜாதக நோட்டை கொண்டு வந்து நம்மிடம் கொடுத்து நாம் அதிலே பலன் சொல்ல ஆரம்பிக்கும் போது இதற்கு ஏதாவது பரிகாரத்தை சொல்லுங்கள் என்றுதான் எல்லோருமே கேட்கிறார்கள். நல்லதை செய்யுங்கள், அறக்காரியங்களில் ஈடுபடுங்கள், தான தர்மம் செய்யுங்கள், குலதெய்வ வழிபாடு செய்யுங்கள், பிற உயிர்களை நிந்திக்காதீர்கள், தெய்வத்தை நம்புங்கள், பராபரத்தை வேண்டுங்கள், உங்களுக்கு நல்லது நடக்கும் என்று நாம் சொன்னால் இவருக்கு ஜோதிடம் தெரியவில்லை என்று நம்மை ஏளனமாக பேசுகிறார்கள். பரிகாரம் பரிகாரம் என்று அலைகிறார்கள். சில வகை பரிகாரங்கள் உண்டு. உதாரணத்திற்கு நாகதோஷம் கடுமையாக பாதிக்கப்பட்டு ராகு கேதுக்களால் பாதிக்கப்பட்டிருந்தால் திருப்பதி அருகில் இருக்கக்கூடிய காளகஸ்தி என்கிற ஊரிலே நாகசாந்தி பூஜை செய்யும் போது அது ஓரளவு தணிகிறது என்பதை ஏற்க முடிகிறது. பித்திரு தோஷம் ஏற்பட்டிருக்கும் போது முறைப்படி தர்ப்பணங்கள் செய்வதும், ராமேஸ்வரத்திலே பிதிர் தர்ப்பணம் செய்வதும், எள்ளினால் செய்யக்கூடிய திலஹோமம் செய்வதும் ஓரளவு சாந்தியை கொடுப்பதையும் புரிய முடிகிறது. இவை தவிர மற்ற எல்லாவற்றுக்கும் பரிகாரம் செய்வது வீண். செவ்வாய் தோஷம் பாதிக்கப்பட்டிருக்கிறதா, வாழை மரத்திற்கு தாலி கட்டி வெட்டு, தோஷம் தீர்ந்துவிடும் என்று சொல்லுவதை பார்க்க முடிகிறது. இது எத்தனை பைத்தியக்காரத்தனம் என்பதை இவர்கள் புரிந்து கொள்வதில்லை. இதை சொன்னால் நம்மையும் ஏளனமாக பேசுகிறார்கள். அருமை சகோதர சகோதரிகளே, திரும்புகிற திசையெல்லாம் ஏமாற்றுக்காரர்கள் பல்கி பெருகி இருக்கிறார்கள். இவர்கள் மாத்திரமா, நீங்கள் பெரிதாக நம்பியிருக்கக்கூடிய அரசியல்வாதிகளும் கூட அப்படித்தான் இருக்கிறார்கள். நீங்கள் நினைத்திருப்பீர்கள், இரண்டு வேறு வேறு அரசியல் தலைவர்கள் சண்டையிட்டுக் கொண்டிருக்கிறார்கள், நாம் ஒருவர் பக்கம் சார்ந்திருக்க வேண்டும் என்று. உண்மையிலேயே அவர்கள் ஒற்றுமையாகத்தான் இருக்கிறார்கள். அவர்களை சார்ந்திருக்கும் தொண்டர்கள் தான் அடித்துக் கொண்டு மாழ்கிறார்கள். இதை நீங்கள் சற்று சிந்தித்து பார்த்தால் உங்களுக்கு தெரியும். ஒரு விளம்பர நிறுவனம் தான் விரும்பிய பொருளை, உற்பத்தி செய்த பொருளை விற்பதற்காக எந்த நிலைக்கும் செல்ல தயங்குவதில்லை. அந்த பொருளை விற்பதற்கு எவராவது தடையாக இருந்தால் அப்படிப்பட்டவர்களுக்கு கையூட்டு கொடுத்து அவர்கள் பொருளை விற்பனை செய்ய தூண்டிவிடுவதும் உண்டு. இறுதியில் அந்த பொருள் அப்படி இப்படி என்று சொல்லி வாங்கி ஏமாந்ததுதான் மிச்சமாக இருக்கும். மிகப்பெரிய பிரபலங்கள், விளையாட்டு வீரர்கள் இவர்களை கொண்டு தங்கள் பொருளை விற்பனை செய்வதற்காக விளம்பரம் செய்து வெளியிடுகிறார்கள். இவற்றினால் எல்லாம் மிகப்பெரிய ஏமாற்றங்களை மக்கள் தொடர்ந்து சந்தித்துக் கொண்டே இருக்கிறார்கள். இங்கே நாம் இந்த பதிவின் மூலமாக சொல்ல வரக்கூடிய கருத்து, சரி தவறு எது என்பதை தீர்மானித்து பழகுங்கள். காரியம் சாதிக்க வேண்டும் என்பதற்காக குறுக்கு வழிகளை நாடாதீர்கள். ஜோதிடம் என்று போகும்போது பரிகாரங்களை சொல்வதாக ஏமாற்றுபவர்களை நம்பிவிடாதீர்கள். குறிப்பாக நாடி ஜோதிடம். இந்த நாடி ஜோதிடம் என்பதிலே மிகப்பெரிய புரட்டுக்கள் இருக்கின்றன.
சரியாக சிந்தித்து பாருங்கள். எந்த சித்தராவது குறிப்பிட்ட ஒரு நபர் என்னுடைய சுவடிகளை கொண்டு கோடிக்கணக்கிலே பணம் சம்பாதித்து செழிப்பாக வாழ வேண்டும் என்று சொல்லி அவரிடத்திலே கொண்டு வந்து கொடுத்து சென்றிருப்பாரா? நாடி ஜோதிடர்கள் பொதுக்காண்டம் என்பதற்கு ஆயிரத்தி ஐநூறு இரண்டாயிரம் என்றெல்லாம் வாங்குகிறார்கள். அதன் பிறகு ஒவ்வொரு காண்டத்திற்கும் தனித்தனியாக ஆயிரம் ரூபாய் எண்ணூறு ரூபாய் என்று வாங்குபவர்கள் இருக்கிறார்கள். பரிகார காண்டம் என்று அதற்கு தனியாக பணம். இப்படி சகட்டு மேனிக்கு வருபவர்களிடம் காசு பணத்தை பிடுங்கி விடுகிறார்கள். இதற்கு என்ன காரணம்? நமக்கு வந்த தீவினைகள், தொல்லைகள் இவை எல்லாமே கர்மவினை காரணமாக வந்தன என்பதை நம்பும் மனப்பக்குவம் இல்லாது போனதே இதற்கெல்லாம் காரணம். முதலிலே உங்களை நம்பி பழகுங்கள். உங்கள் குலதெய்வத்தை நம்பி பழகுங்கள். பொய் சொல்லக்கூடியவர்களை நம்பி நீங்கள் தான் சென்று ஏமாறுகிறீர்கள். ஒரு சமயம் ஒரு மருத்துவரிடம் மருத்துவ ஆலோசனைக்காக சென்றிருந்தோம். ஒரு குறிப்பிட்ட சிகிச்சைக்காக ஒரு இடத்திற்கு செல்லும்படியாக அவர் பரிந்துரை செய்தார். நாம் அதிலே சிறு விளக்கத்தை கேட்டோம். நீங்கள் சொல்லக்கூடிய இந்த மருத்துவமனை நேர்மையாக நடப்பார்களா? முறையாக பரிசோதனைக்கான சிகிச்சையை செய்வார்களா? இல்லை இல்லாததை ஏற்றி விடுவார்களா என்று நன்கு பழகிய ஒரு மருத்துவரிடம் நாம் கேட்டோம். பழகிய பழக்கத்தை மறந்துவிட்டு சட்டென்று அவருக்கு கோபம் வந்துவிட்டது. அவர்கள் உங்களை வாருங்கள் வாருங்கள் என்று கையை பிடித்து அழைக்கவில்லை, நீங்கள் தான் அவர்களிடத்திலே செல்லுகிறீர்கள். அவர்கள் என்ன சொன்னாலும் நீங்கள் கேட்கத்தான் வேண்டும், கேட்ட பணத்தை கொடுக்கத்தான் வேண்டும். உங்கள் தேவைக்கு நீங்கள் செல்லுகிறீர்கள். இதையெல்லாம் பேசக்கூடாது. அப்படி அவர்கள் சர்வசாதாரணமாக உங்களுக்கு நியாயமாக நடந்து கொள்ள வேண்டும் என்று கருதினால் வேலை செய்யும் சிப்பந்திகள், அவர்களுக்கு இருக்கக்கூடிய மின்சார செலவு, ஊர்திகளின் செலவு, இன்ன பிற விவரங்கள் எல்லாம் அவர்கள் செய்யக்கூடிய செலவுகளுக்கெல்லாம் பணம் யாரிடம் வாங்குவார்கள்? உங்களைப் போல வருகிறவர்களிடம் தான் வாங்குவார்கள். அப்படி உங்களுக்கு சலிப்பாக இருந்தால் நீங்கள் அரசு மருத்துவமனைக்கு சென்று விடுங்களேன் என்று சீறி பேசியதையும் கேட்டிருக்கிறோம். இங்கே யாருமே நேர்மையாக இல்லை. சேவை செய்ய வேண்டிய மருத்துவர்கள், தர்மமாக நடக்க வேண்டிய ஜோதிடர்கள், நியாயமாக தர்மமாக சேவையாக நடக்க வேண்டிய ஆலய அர்ச்சகர்கள், இப்படி திரும்புகிற திசைகளிலே எல்லாம் தவறு செய்பவர்கள் தான் மலிந்து கிடக்கிறார்கள். இவர்களுக்கு மத்தியிலே என்னை போன்றவர்கள் பிழைக்கத் தெரியாதவர்கள் என்றுதான் கருதப்படுவார்கள். முத்தாய்ப்பாக ஒன்றை சொல்லி முடிக்கிறேன். நம்மிடம் வெளிநாடுகளிலே இருந்து அலைபேசியிலே பேசிய சிலர் எனக்கு அலைபேசியிலேயே ஆன்லைன் தீட்சை கொடுக்க முடியுமா என்று கேட்டார்கள். அது அப்படி செய்ய முடியாது, நேரிலே வந்து குருமுகமாகவே தீட்சை பெற வேண்டும் என்று நாம் சொன்னோம். பொய்யும் புரட்டும் சதியும் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு அயோக்கியனை நம்பி ஐம்பதனாயிரம் ரூபாய் கொடுத்து அலைபேசி வாயிலாக தான் தீட்சை பெற்றதாக பின்பு ஒரு நாள் அவர் நம்மிடம் சொல்லுகிறார். இவர்களை என்னவென்று சொல்லுவது? மனிதர்களாக வாழக்கூடியவர்கள் தங்களை உயர்ந்த பிறவியாக சொல்லிக் கொள்கிறார்கள். ஆனால் உண்மையில் பார்க்கும் போது இந்த உலகிலே உள்ள அனைத்து ஜீவராசிகளிலும் கேவலமான கேடுகட்ட மட்டமான பிறவி மனித பிறவிதான் என்று வேதனையோடு நாம் சொல்ல வேண்டியிருக்கிறது. அருமை சகோதர சகோதரிகளே, இந்த உலகில் ஏமாற்றுக்காரர்கள் ஏராளமாக பெருகி இருக்கிறார்கள். அவர்கள் ஏமாற்றுவதற்கு தோதாக நீங்கள் சென்று என்னை கொஞ்சம் ஏமாற்று, என்னை கொஞ்சம் ஏமாற்று என்று நீங்கள் தான் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். இனிமேலும் ஏமாறப் போகிறீர்களா, சுதாரித்துக் கொள்ளப் போகிறீர்களா? அது உங்கள் விருப்பம். மீண்டும் மற்றொரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.